ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம போன பதிவுல ஆந்திர மாநிலத்துக்கு தான் போயிருந்தோம். அங்க வந்து கடப்பா மாவட்டத்துல புஷ்பகிரின்ற ஒரு கோயிலுக்கு போயிருந்தாங்க. சிவனும் பெருமாளும் கால் பதித்த இடம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், மறக்காம பாருங்க. அங்க வீடியோ எடுத்து முடிச்சதுமே நைட்டு கடப்பால ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டாங்க. ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் நம்ம kurnool மாவட்டத்துக்கு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம கடப்பால இருந்து kurnool மாவட்டம் போற ஹைவேல தாங்க இருக்கோம். காலையில சூரிய உதயத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கிருந்து நம்ம kurnool மாவட்டத்துக்கு பக்கத்துல யாகண்டின்ற ஊருக்கு தான் போக போறோம். அப்படி நம்ம யாகண்டின்ற ஊருக்கு போறதுக்கு முன்னாடி banganapallee ரீச் ஆகி அதுக்கப்புறமா தான் நம்ம உள்ள போக முடியும். அப்படி banganapallee போகும்போதே பாத்தீங்கன்னா நாங்க ஒரு பழமையான அரண்மனையை பார்த்தோங்க. அந்த அரண்மனையை பார்த்த உடனே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே இந்த அரண்மனை அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சுது, இது வந்து அருந்ததி அரண்மனை, அதாவது அருந்ததி படம் எடுக்கப்பட்ட அரண்மனை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நாம அரண்மனைக்கு வந்துட்டோங்க. அரண்மனை ஒரு சிறிய குன்றின் மேல கட்டப்பட்டிருக்கு. தூரத்துல இருந்து பார்க்கும்போதே ரொம்பவுமே அழகா தெரியுதுங்க. இது உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 10 ரூபா வாங்குறாங்க. நான் டூ வீலர்ல வந்ததால 10 ரூபா, கார்லாம் வந்தா 20 ரூபா வாங்குறாங்க. நாம டோக்கன் எடுத்துட்டு நேரா மேல போக வேண்டியதுதான். இந்த அரண்மனை நவாப்போட ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த அரண்மனை கட்டத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 5 வருஷம் இருக்குங்க. 500 தொழிலாளர்களை வச்சு 5 வருஷமா கட்டியிருக்காங்க இந்த அரண்மனையை. இந்த அரண்மனைக்கு வெளியில இருந்து நாம சுத்தி பார்க்குற வியூ பாருங்க. சுத்தியும் இருக்கிற மலைகளும் அந்த இயற்கையான காட்சிகளும் வந்து நமக்கு தெரியும். இந்த பங்களா உள்ள போறதுக்கு 2 பக்கங்களும் படிகள் வச்சிருக்காங்க. இதே போல 3 பக்கமும் வாயில்கள் இருக்குங்க. அப்படி நம்ம படி ஏறி போறதுக்கு முன்னாடி கீழே ஒரு ரூம் இருக்கு. அது என்ன ரூம்ன்றதை பார்த்துடலாம். அந்த ரூம்குள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா இங்க காவலாளர்கள் தங்கி இருந்திருக்கணும். அதற்கான இந்த ரூமா தாங்க இருக்கும். ஏன்னா பாருங்க, ஒரு அரைவட்டு வடிவில இந்த ரூம் வந்து கட்டியிருக்காங்க. கீழே பேஸ் செய்துதாங்க. இந்த 2 பக்கம் பாத்தீங்கன்னா ஜன்னல்கள் வச்சிருக்காங்க. இந்த கற்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம செங்கல் ரெடி பண்றோம் பாத்தீங்களா, அதை போலவே அந்த காலத்திலேயே இந்த கிரானைட் கல் இங்க நம்ம இந்த மலைகள் தாங்க நிறைய இருக்கு. அதுல இருந்த கற்களை தான் வந்து கட் பண்ணியிருக்காங்க. முழுதும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி செம்மண் கலர்லயும் கொஞ்சம் ஒயிட் கலர்லயும் இருக்கும். சீலிங்லாம் பாருங்க, மரத்தூண்கள் வச்சு வச்சிருக்காங்க. பழைய வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்லயே மேல சீலிங்க்கு அந்த மரக்கட்டைகள்லாம் வச்சு அது மேலதான் சீலிங் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வடிவமைப்புல செஞ்சிருக்காங்க. இந்த கற்களும் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. அதாவது செங்கல் மாதிரி இருக்கு, அதை விட கொஞ்சம் அதிகமான ஹைட்டு, மற்றபடி வேற எதுவும் இல்லைங்க. ஆனா ஒவ்வொரு கல்லையும் இந்த மாதிரி அவங்க தனித்தனியா கட் பண்ணி செய்யறதுக்கு எவ்வளவு காலம் இருக்கும், அதுக்குதான் 5 வருஷம் எடுத்திருக்குங்க. இந்த ஜன்னல்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா வெளியில அந்த பக்கம் இருக்கிற மலையோட அடிவாரம் வரைக்கும் தெரியும். ஸோ இது வந்து ஒரு கண்காணிப்பாகவும் இருந்துக்கலாம். காவலர்கள் தங்கி யாராவது எதிரிகள் வராங்களான்றதுக்காக நோட்டமிடுறதுக்காகவும் கீழே அந்த அறைகளை வந்து கட்டியிருக்கலாங்க. இப்ப நாம அரண்மனைக்கு மேலதான் போக போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் வந்து அரண்மனையை கட்டியிருக்காங்க. கீழே முழுவதுமே இது போல 3 பக்கமும் ரூம் வச்சிருக்காங்க. அந்த 3 அறைகளுமே பாத்தீங்கன்னா கண்காணிப்பாக வச்சிருக்கலாம். இந்த படிகள் அழகா வளைஞ்சி மேலே ஏறுது. முழுவதும் வந்து இந்த மாதிரியான கற்களை கொண்டே ரொம்பவுமே அழகா நேர்த்தியா கட்டியிருக்காங்க. நான் போகும்போது பாத்தீங்கன்னா மதியானம் ஒரு 11:30 மணி இருக்குங்க. அந்த டைம்ல வந்து ஆள் யாரும் இல்லை. நான் தான் அப்ப தனியா தான் போயிருந்தேன் அந்த ரூமுக்கு. அப்ப போகும்போதே ஒரு விதமான அச்சத்தோட தான் இருந்துச்சு. ஏன்னா அருந்ததி படம் பார்த்துட்டு இந்த மாதிரியான அரண்மனைக்குள்ள நுழையும் போது கொஞ்சம் யாருக்காதாலும் அச்சம் வரதான் செய்யும். ஏன்னா யாருமே இல்லாதப்ப போகும்போது இன்னமும் ரொம்ப கொடுமையா இருக்குங்க. கீழெல்லாம் பாருங்க, நம்ம இந்த காலத்துல டைல்ஸ் ஓட்டுறோம். அப்போ வந்து கடப்பா கல்லையே கீழே வந்து அவங்க டைல்ஸ் மாதிரி அழகா ஒட்டியிருக்காங்க. நம்ம இருக்கிறது இப்போ ஒரு ஹால்ல தாங்க. இது ரொம்ப பெரிய ஹாலு. இந்த ஹால்ல இருந்து ஒரு ரூமுக்கு போறதுக்கான வழிகள் இருக்குங்க. அதாவது ஒரு ரூமுக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னா அங்க இருக்கிற எல்லா ரூமுக்குள்ளயுமே போயிட்டு வந்துடலாம். இதனுடைய சீலிங் பாருங்க, ரொம்பவுமே பழுதடைஞ்சு கீழே விழுந்துட்டு இருக்கு. இப்ப குறுக்குல ஆங்கிள்லாம் கொடுத்து அதை கொஞ்சம் காப்பாத்திட்டு வராங்க. இப்ப நாம அந்த அரண்மனையோட ஹால்ல தாங்க இருக்கோம். இந்த ஹாலுக்கு முன்னாடி பெரிய கதவு ஒண்ணு இருக்கு. ஆனா கதவு வந்து பூட்டி இருக்காங்க. ஒரே ஒரு வழி மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வழியா தான் நம்ம உள்ள வந்து எல்லாத்தையுமே சுத்தி பாக்குற மாதிரி இருக்கு. அந்த ஹால்லயே பாருங்க, சுத்தியுமே வந்து ஜன்னல்களும் கதவுகளுமா தான் இருக்கும். ஒரு ஒரு ரூமுக்கு போறதுக்கும் கதவுகள் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஹால்லயே ஒரு சின்ன ஆர்ச் மாதிரி பண்ணிருக்காங்க பாத்தீங்களா. இங்க வந்து நவாப் வந்து உட்கார்ந்து இருப்பாரு. மந்திரிகள்லாம் வந்தாங்கன்னா சுத்தியும் உட்காந்து ஆலோசனை பண்றதுக்கான இடமாவும் இருந்திருக்கலாம். அருந்ததி படத்துல இந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த வில்லனை சாகடிச்சு புதைச்சி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, பொம்மாயி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு இல்லைங்களா, அந்த இடம் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் அவங்க செட் போட்டு அந்த மாதிரி எடுத்திருக்காங்கங்க. அதுவும் இல்லாம இங்க இருக்கிற செவுத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து விவேக் சொல்ற மாதிரி லெட்டை கையில கொடுத்துட்டு ஜிலேபியை பிச்சு போட்டு வச்சிருக்காங்களேன்ற கதையா தான் இங்க வந்து அது மாதிரி பிச்சு போட்டிருக்காங்க. லவ் பேர்ட்ஸ் அவங்களுடைய கல்வெட்டுகளை வந்து இங்க பதிச்சிருக்காங்க. நவாபோட கல்வெட்டு இருக்கோ இல்லையோ, நம்ம லவ் பேர்ட்ஸோட கல்வெட்டுகள் இங்க நிறையவே இருக்கு. அப்படியே நம்ம ஒவ்வொரு ஹால்லையும் நுழையிறோங்க. ஒரு ஒரு ரூமுக்குள்ளேயும் போகும்போது பாத்தீங்கன்னா இந்த ரூம்ல இருந்து போறதுக்கு இன்னொரு வழி அந்த பக்கமே இருக்கு. அதாவது ஒரு ரூம்குள்ள போயிட்டு திருப்பி ஹாலுக்கு வந்து இன்னொரு ரூமுக்கு போக தேவையில்லைங்க. ஒரு அறைக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னா அதை சுத்தி இருக்கிற அறைகள் எல்லாத்துலயுமே நாம போய் வந்துடலாம். அந்த மாதிரியான வடிவமைப்புல தான் இதை கட்டியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய கதவுகளும் ஜன்னல்களும் இருக்கும். அது எதுக்காகனா நிறைய காற்றோட்டம் வரணும் அப்படின்றதுக்காக இங்க நிறைய ஜன்னல்கள் வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு ஒரு ஜன்னல்ன்ற கணக்குல வச்சிருக்காங்க. அந்த ஜன்னல்ல எண்ணி பார்த்தாலே நிறையவே இருக்கும் போல. அப்படி இல்லாம அந்த ஆளை சுத்தியுமே இருக்கிற ரூமை தான் சுத்தி பார்த்துட்டு வரோம். இங்க இருக்கிற கதவுகள்லாம் ரொம்பவுமே பாழடைஞ்சு போயிட்டு இருக்கு. இந்த ஜன்னல்களும் உடைஞ்சிருக்குங்க. இதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல கும்பலா போட்டிருக்காங்க. இது பின்புறம் உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ங்க. இதை வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அரண்மனைக்குள்ள சுத்தி பார்த்துருவோம்.
அரண்மனைக்குள்ள வரும்போது யாருமே இல்லாம தாங்க இருந்தது. அப்படியே ஹால்ல இருந்து நம்ம ரூம்ல சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ரூம்ல ஒரு லவ் பேர்ட்ஸ் ஒன்று இருந்தது. நம்மளை பார்த்த உடனே ரெக்கைகளை விரிச்சு பறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது போல லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வந்தா இங்க வந்து அலோவ் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா கீழே வந்து என்ட்ரன்ஸ்லயே ஒரு செக்யூரிட்டி இருக்காரு. அவர்கிட்ட நம்ம டோக்கன் வாங்கிட்டு தான் உள்ள வரோம். எதுக்காக அந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து உள்ள அலோவ் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா இது வந்து ரொம்பவுமே புராதனமானதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷம் பழமையானதுன்னு சொல்றோம். கிபி 16 இல்ல 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த அரண்மனையை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை தான். அதெல்லாம் இனிமேலாவது யாரும் அலோவ் பண்ணாம இருக்கணும். ஏன்னா நம்மளை பார்த்தோன்னே அவங்க பறந்து போனாங்க. அதுக்கப்புறமா லாஸ்டா வீடியோ முடிச்சுட்டு போகும்போது எங்களை ஏதாவது வீடியோ எடுத்தீங்களா, எடுத்திருந்தீங்கன்னா டிலேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலாக நம்மள அவங்க எதுவும் வீடியோவும் எடுக்கல. அதெல்லாம் டிலேட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லைங்க. அரண்மனை ஃபுல்லாமே சுத்தி பார்க்கும்போது இந்த மேல சீலிங்லாம் பாருங்க, ஒரு அரைவட்ட வடிவத்துல வந்து கட்டியிருக்காங்க. ரொம்பவுமே மேல பாருங்க செங்கல் தான். அந்த பழங்காலத்து செங்கல் தெரியுங்களா, அந்த செங்கல் வச்சு சுண்ணாம்புகளை வச்சு ரொம்பவுமே நேர்த்தியா பண்ணியிருக்காங்க. இப்ப மேல இருக்கிற அந்த பூசு வேலையெல்லாம் உடைஞ்சி உள்ள இருக்கிற அந்த செங்கல் மட்டும் தான் நமக்கு தெரியுது. நம்ம அரண்மனையை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு கிளம்பலான்னு இருக்கும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா பின்னாடி பின்னாடி ஆளுங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் இங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இங்கிருந்து யாகண்டி வந்து 4 கிலோமீட்டர் தூரம் தாங்க. அந்த யாகண்டிக்கு போறவங்க எல்லாம் வந்து இந்த அரண்மனையை சுத்தி பாக்குறாங்க. ரொம்பவுமே அழகா இருக்கு. பசங்களாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. சின்ன பசங்களாம் ஜாலியா என்ஜாய் பண்ணி ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம அரண்மனைக்கு வெளியில இருக்கிற பால்கனி தாங்க வந்திருக்கோம். இந்த பால்கனில இருந்து பாருங்க, இந்த அரண்மனை சுத்தியுமே ஃபுல்லா மலைகள் தாங்க. ஏன்னா இந்த அரண்மனை கட்டி இருக்கிறதும் ஒரு சிறிய குன்றின் மேல தான் சொன்னேன். அங்கிருந்து பார்க்கும்போது அந்த மலைகள்லாம் வந்து ரொம்பவுமே அழகா தெரியுது. எவ்வளவு பெரிய டென்ஷனா இருந்தாலும் இங்க வந்து நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நம்மளுடைய மனசு வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். அதுக்காக இங்க நிறைய பேர் வராங்க, வந்து உட்கார்ந்து இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. சுத்தியுமே வந்து ரொம்பவுமே அழகான இடம். அந்த காலத்துல நவாப்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் வேலையில இங்க உட்காந்து அந்த சுத்தி இருக்கிற அந்த இயற்கை காட்சியில கண்டிப்பா ரசிச்சிருப்பாரு. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா நிறைய காத்து வரதுக்கான ஜன்னல்களும் வெளிச்சம் வரதுக்கான வழிகளும் நிறைய பண்ணியிருக்காங்க. இங்க நிறைய ஜன்னல்கள், கதவுகள் இந்த அரண்மனை சுத்தியுமே நிறையவே இருக்குங்க. இப்ப நாம அரண்மனையோட பின்புறம் தாங்க இருக்கோம். பின்னாடி இருந்து இந்த அரண்மனையை பார்க்கும்போது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. மாடிகள் எல்லாமே சுத்தி பாருங்க, எத்தனை ஜன்னல்கள், கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு ஒரு ஜன்னல் வச்சிருக்காங்க. கீழே ஒரு 6 அறைகள் இருக்குங்க. இந்த 6 அறைகளை பாத்தீங்கன்னா முதல் அறையில இவங்க வந்து இதை வந்து கிச்சனா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உள்ள எல்லாமே வந்து கறி படிஞ்சிருக்குங்க. நம்ம அடுப்பு எரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான கறி படிஞ்சிருக்கு. இந்த அரண்மனைக்கு தேவையான உணவு வந்து இங்க இருந்து தான் ரெடி பண்ணியிருக்காங்க. பக்கத்துல இருக்கிற அந்த 5 அறைகளுமே வந்து தேவையான மளிகை பொருட்களும் அதுக்கப்புறம் வந்து இந்த விறகுலாம் சேமித்து வைப்பாங்க இல்லைங்களா, மழை பெய்யா நனையாம இருக்கிறதுக்கு, அது போன்ற ரூம்ல தான் இருக்கணும். அப்படியே இதுக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அழகான கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. இந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து வர விருந்தாளிகளை தங்க வைக்கிறதுக்காக கட்டப்பட்டிருக்கு. சரி, இந்த கெஸ்ட் ஹவுஸ்லயும் வீடியோ எடுக்கலாம் தான் உள்ள போனேன். ஆனா உள்ள வந்து ஃபுல்லா மரங்களும் முள்ளுங்களும் இருந்துச்சு. சரி, எதுக்கு அவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு வெளியில இருந்து இதை நான் வீடியோ எடுத்துட்டேங்க.
இப்ப நம்ம அரண்மனையோட ஒரு கார்னர்ல இருந்து பாக்குறோங்க, வெளியில இருந்து அந்த வியூ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அந்த அரண்மனையை வந்து சூப்பரா அவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் படிகள், பின்னாடி பக்கம் மட்டும்தாங்க இல்ல, மற்றபடி 3 பக்கமே வந்து இதுக்கு வழிகள் இருக்கு அரண்மனை மேல ஏறி போறதுக்கு. அதுல இன்னொரு வழிக்கு கீழே இருக்கிற ரூமை தான் பார்க்க போறோம். இந்த ரூம் பாத்தீங்கன்னா பொருட்களை அதாவது பாதுகாத்து வைக்கிற ஒரு குடோனை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்க வந்து ஜன்னல்கள் எதுவும் இல்லை. முன்னாடி பார்த்த ரூம்ல பாத்தீங்கன்னா ஜன்னல்கள் இருந்தது. இங்க வந்து ஜன்னல் இல்லாதால நிறைய பொருட்களை வந்து இங்க வந்து குடோனை வந்து யூஸ் பண்ணிருக்கிறதுனா வாய்ப்பு நிறையவே இருக்கு. இப்ப நாம அரண்மனைக்கு வெளியில தாங்க இருக்கோம். வெளியில இருந்து பாக்குறது ஒரு சூப்பரான வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அரண்மனையோட கீழ் தளத்துல ஒரு சின்ன அறை இருக்குங்க. அந்த அறைக்குள்ள போய் பார்த்தேன் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது இது வந்து அந்த காலத்துல இந்த நவாப்கள்லாம் யூஸ் பண்ண டாய்லெட் ரூம்ங்க. நாம இந்த காலத்துலதான் டாய்லெட்லாம் தனியா கட்டி யூஸ் பண்றோம்னு நினைச்சேன். ஆனா 500-600 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த காலத்துல வாழ்ந்த ராஜாக்களாகட்டும் நவாப்களாகட்டும் தனியாக கழிவறை கட்டி எப்படி வாழ்ந்திருக்காங்கன்றதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கழிவறையில இருக்கிற ரூமோட கதவு மட்டும் தாங்க இன்னும் அழியாம இருக்கு. அந்த கதவு வந்து ரொம்பவுமே பாழடைஞ்சு இருந்தாலும் பாக்குறதுக்கு இன்னமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ரொம்ப அருமையான அந்த கதவு வந்து பாருங்க, இன்னும் எவ்வளவு காலம் தாங்கி, கிட்டத்தட்ட ஒரு 500-600 வருஷமா இந்த கதவு வந்து இன்னமும் உயிர்ப்போடு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருந்ததி நம்ம ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நாம அடுத்ததா வந்து யாகண்டி தாங்க போக போறோம். இங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வளரும் நந்தி, அதாவது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே வர நந்தியை தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம விஷ்ணுவுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயில்ல இன்னைக்கு சிவபெருமான் இருக்காரு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை எல்லாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.